தாயின் வயிற்றில் இரத்த குளத்தில் நீந்தியவன் நீ. வெறும் தண்ணீர் குளத்தை கண்டு ஏன் தயங்குகின்றாய்? நீ தயங்கி நிற்கும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வு அடகு வைக்கப்படும் தோல்வியிடம். இதுவரை நீ வாழ்ந்தது வாழ்வல்ல, இனி நீ வாழப்போகும் வாழ்வே உன் அடையாளம். எல்லாவற்றையும் தாண்டி அதிகாரத்தை கைப்பற்று. காலமாற்றம் உன்னால் சாத்தியம், இது சத்தியம். சோதனைகளும் தடைகளும் உன்னை கூர்த்தீட்டும் ஆயுதங்கள். அழைக்கப்பட்டிருக்கின்றாய் விருந்தாளியாக அல்ல, போராளியாக. போர்க்களத்தில் உனக்கெதற்கு பொழுதுபோக்கு? எதிரியை தேடாதே, இங்கே போராட்டம் உனக்கும் உனக்கும் மட்டுமே. எதிரி நீ என்றதும் எதை கொண்டு உன்னை வெல்லப் போகின்றாய்? உடலை மட்டுமல்ல, மனதையும் பலப்படுத்து. தோல்விக்கு விலையேதும் இல்லை, ஆனால் விலையின்றி வெற்றி நிச்சயம் இல்லை. நெஞ்சில் கனவு உள்ளவன் ஏழையல்ல, உலகத்தையே உறவாய் கொண்டவன் அனாதையல்ல. எதை கண்டும் அஞ்சாதே, யாருக்காகவும் காத்திருக்காதே. என்ன நடந்தாலும் சரி, நிதானமாக செயல்படு. தொடர்ந்து செல், தூக்கத்தை தியாகம் செய், கற்பனையில் காரிய முடி. விதைத்தது போதும், உரமிடு. உணர்ந்து கொள், உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்று. அதிகம் உழை, அதிகம் தெரிந்து கொள், அதிகம் எதிர்பார். நம்பு, நம்பிக்கையின் முன் எல்லாம் சரணடையும். அன்பால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். ஏணிகளை தேடாதே, நீ நடக்க வேண்டியது தரையில். உனக்கு கடமைகள் அதிகம், நேரத்தை காத்திருக்கச் சொல். முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது அதிகம் இருக்கின்றது. ஒவ்வொரு அடியையும் உன் முன்னேற்றத்தை நோக்கி எடுத்து வைத்துக் கொண்டே இரு. உண்டு வாழ்வது மட்டும் வாழ்வல்ல, வென்று வாழ்வதே வாழ்வு. பிறர் சொல்வதெல்லாம் சத்தியமல்ல, நீ கேட்பதெல்லாம் சூத்திரமல்ல. உடல் கொண்ட உயிரால் அனைத்தும் சாத்தியம் என்று உணர். இழந்தவைகள் அனைத்தும் விதையென எண்ணு, இருப்பவற்றை உரமாக்கு. கூராக்காத ஆயுதம் துருப்பிடித்து போகும். பொறி உண்டு வாழ்ந்த குளத்து மீன் புழு வேட்டையை மறந்துவிடும்.